வணக்கம் நண்பர்களே, நம்மளோட ராஜேஸ்வரியோட சதித்திட்டம் எல்லாத்தையும் என்னென்ன சதித்திட்டம் பண்றாங்க, என்னென்ன பிளான் பண்றாங்க, இதுல இருந்து எப்படி விஜயை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மனோகர் வந்து யோசிச்சு திட்டம் போட்டுட்டு இருக்காருங்க. அதே மாதிரி நம்ம தேவசேனா வந்து ஒரு சொல்றாங்க, நீங்க அவங்களோட கலந்து அவங்க கூட இருங்க, அவங்க என்னென்ன பேசுறாங்க பண்றாங்கன்றத ஒரு வீடியோ ஆதாரம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது அவங்க என்னென்ன மூவ் அவங்கள அடுத்தடுத்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஆதாரமா கொடுங்க, இதெல்லாம் வச்சு நான் ஏதாவது பண்ணி நான் விஜயை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவசேனா சொல்றாங்க. இதை கேட்டு மனோகர் ஓகே சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி தான் நேராக அங்கே போயிட்டு இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனோகர் அங்கே இருக்கிறது தெரியாமல் நம்மளோட கதிரேசன் வந்துட்டு கல்லாபில்லா கல்லாபில்லான்னு எல்லாம் உளறி வைக்கிறாங்க. என்னடா உளறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவசேனா நான் என்னமோ நினச்சேன், அவளாம் நல்லவளே இல்லை, கெட்டவளையும் கேடு கெட்டவன், நான் கிரிமினல் லாயர்னா கிரிமினலாக இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ கேடு கெட்டவளா இருக்கா, என்கிட்ட நகையை வாங்கிட்டு என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கடைசியில் அது எனக்கு எதிரான ஒரு ஆதாரமாக அவர் ரெடி பண்ணி வச்சு என்னைய மிரட்டுறா, என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டா, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்காரு. என் பேத்தி எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் எந்த நில எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கூட போவேன், ஏன் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்லிட்டு இருக்காருங்க. இது எல்லாத்தையும் நம்மளோட இவர் இருக்காரு பார்த்தீங்களா, யாரு, மனோகர், மொபைலில் வீடியோ எடுத்துட்டு இருக்கார். அதுவும் பாக்கெட்டில் வச்சுட்டு இன்னும் தெரியாது, நல்ல பிள்ளை மாதிரி இப்படியே நின்றுட்டு எடுத்துட்டு இருக்காருங்க. இது எதுவும் தெரியாம நம்ம கதிரேசன், அதுக்கப்புறம் ரஞ்சிதா, ராஜேஸ்வரி எல்லாம் குரூப் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. என்னென்ன பண்ணலாம், அடுத்து ஏரியாக்குள்ள என்னென்ன பிளான் பண்ணலாம், வேற என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க இது எல்லாத்தையும் பேசுறது எல்லாத்தையும் நம்மளோட மனோகர் வந்துட்டு சுட்டுட்டு இருக்காருங்க மொபைலில். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த ஆதாரத்தை வச்சு நம்ம ராஜ்யசபாவில் வச்சு ராஜசேனா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சாலே ஒரு வித்தியாசமா இருக்குங்க. பத்தாததுக்கு இந்த கொசு தொல்லை மாதிரி என் வாழ்க்கையில நிறைய தொல்லை வருதுங்க பார்த்தீங்களா. ரொம்ப நேரமாக நானும் இதுக்கு பயந்து தான் பேசிட்டு இருக்கேன், ஆனால் இது கரெக்டாக வருது. அடித்து தூக்கி போட்டுடலான்னு பார்க்குறேன், பட்டுன்னு அடித்தா பொட்டுன்னு போயிடும், வேணான்னு விட்டுடுறேங்க. ஏன்னா மனிதாபிமானம் நல்லது தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு உயிரை கொல்ற உரிமை எனக்கு இல்லை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்மளோட இவர் இருக்காங்க பார்த்தீங்களா, நிஷா, அவள் வந்து பெரியம்மா கிட்ட அடி உத வாங்கி என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் லூசு மாதிரி முழிச்சிட்டு இருக்கா. பத்தாவதுக்கு வெண்பா குட்டி சேம் ஸ்கூல் போகணும், வெண்பா குட்டியே 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு மல்லி போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயும் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு நம்ம கதிரேசன். கதிரேசன் வாயாலே எல்லாத்தையும் வர வச்சுட்டாங்க நம்மளோட தேவசேனா. இதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ண போறாங்க, விஜய் எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிறதாங்க மிகப்பெரிய ட்விஸ்டாக போயிட்டு இருக்கு. அந்த ட்விஸ்ட்லேருந்து என்ன சுழுக்கெடுக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நினைச்சாலே கொஞ்சம் ஜாலியாக நல்லா தான் இருக்கு. ஸோ மல்லி சீரியலுக்கு இப்போ தான் உயிர் வந்திருக்கு. ஆமாங்க, மல்லி சீரியல் லைட்டாக உயிர் வந்து இப்போ தான் கொஞ்சம் சீரியல் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கு. வழக்கமாக வில்லன் வில்லி இவங்களே ஜெஹோ அப்படின்னு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்காங்க. நம்ம மல்லியோட ஹீரோ விஜய், இவங்க எல்லாம் குடும்பமே நடுத்தெருவில் நின்று பிச்சை எடுக்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு. பத்தாத்துக்கு அரவிந்துக்கும் ஒரு நல்ல கேரக்டர் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. சிபிஐடி மாதிரி, சிபிசிஐடியா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்து கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன புது புதுசாக பண்ண போகிறாங்க, இல்லை இப்படியே கொண்டு போவாங்களா, இல்லை இதையே எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் ஓட்டிடுவாங்களா, இந்த மாதமாவது விஜய் ஜெயிலேருந்து வீட்டுக்கு வருவாரா? எனக்கு தெரிஞ்சு வர வாய்ப்பு இல்லைங்க. இந்த மாதம் விஜய் வீட்டுக்கு வெளியே வரமாட்டார். இன்னும் ஒரு மாதம் இந்த ஹியரிங்கில் ஆல்ரெடி ஒரு ஒன்றரை வாரமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தான் 2 நாள் முடிஞ்சிருக்கு. இன்னும் 3 நாள் இருக்குது. இந்த 3 நாள் முடியறதுக்கு எப்படியும் 3 வாரம் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் போய் விஜய் வெளியே வரதுக்கு இந்த மாதம் ஆகிடுங்க. அடுத்த மாதம் வெளியே வந்துருவார். ஸோ வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். Thank you so much. Tata, see you, bye.